வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் சனி மாந்தி இந்த ரெண்டு கிரகத்தையும் நல்லா பார்க்கணும். மாந்தி கிரகம் கிடையாது, துணைக்கோள் தான். இருந்தாலும் அந்த சனி எங்கே இருக்குது, மாந்தி எங்கே இருக்குன்னு தெரியணும். சனிக்கு மாந்தி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவர் ஏதோ ஒரு நெகட்டிவை பெரிய அளவு தரப்போகிறாருன்னு அர்த்தம். மாந்தி சனியோடு இருந்தாலும் ஒன்று மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் தொந்தரவு தான். அதனால் சனி மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த அதுக்கு தகுந்தாற்போல் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த சனி மாந்தியோட வழிபாடு என்ன அப்படின்னா, மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் செஞ்சுட்டு வரலாம். காங்கேயத்தில் இருக்குது மாந்தீஸ்வரர் கோயில், மருதமலையில் இருக்குது. அதனால் இந்த மாந்தி பகவானை கும்பிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பையும் தரும். ஒரு நெகட்டிவ்லேருந்து வெளியே வருவோம். பெரிய துன்பங்கள் துயரங்களிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். உங்களுக்குடைய பொருளாதாரம் வளர்ச்சி, கம்யூனிகேஷன், இந்த ஒவ்வொருக்கொரு பரஸ்பர அன்பு, இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அப்போது ஒரு சனியும் ஒரு மாந்தியும் ஒன்று மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோடு சம்மந்தப்படுது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு திருப்தி இல்லை. அப்போ நம்ம மூதாதையர்கள் செய்த கர்ம பலன் அதையே நம்ம சேர்ந்து அனுபவிச்சுட்டு வர்றோம்னு அர்த்தம். தீர்க்கக்கூடிய வழிபாடு மாந்தி கோயில், சிவன் வழிபாடு தான். ஆனால் இதுக்கு ஒரு நல்ல ஜோசியக்காரை பார்த்து இதுக்கு என்ன பரிகாரம், இது பலன் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அதனுடைய வீரியம் குறைஞ்சு நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும், வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.